அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. நம்முடைய இந்த Quran Class மிக அழகாக போயிட்டு இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். நேற்று வரைக்கும் என்ன பாடம்லாம் பார்த்திருந்தோம்? நம்ம மத்தை எப்படி யூஸ் பண்ணுவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டிருந்தோம், கரெக்டா? அந்த மத்து எப்படியெல்லாம் ராகமா உச்சரிப்பது, அதனுடைய நீட்டலுக்குரிய அளவு என்ன அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப நீண்ட ஒரு வீடியோவாக நம்ம பார்த்திருந்தோம். நம்மளுடைய அளவுகோல் ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் தான் நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். ஆனாலும் இந்த மத்தினுடைய பாடம் இவ்வளோ பெருசா போகும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. சரி, இன்னைக்கு நம்முடைய பாடத்துப்படி கிட்டத்தட்ட 5ல இருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த வீடியோவை முடிச்சிருவோம் கண்டிப்பா. ஆக இன்னைக்கு நம்மளுடைய பாடம் என்னன்னு சொன்னா, இந்த மத்தினுடைய ஒரு முழு பயிற்சியாக நமக்கு ஒரு பக்கத்துல கொடுத்துருக்குறாங்க. அதை ஃபுல்லா ஓதி பார்க்கறது தான் இன்னைக்கு நம்மளுடைய ட்ரைனிங். வாங்க பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம மத்துடைய பாடத்தை பார்க்க போறோம், கரெக்டா? மத்துடைய எழுத்துக்கு பின் சத்து வருதல் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அதாவது நமக்கு உங்களுக்கு சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா, இந்த மத்தை வச்சு யூஸ் பண்ற வார்த்தையில எது கஷ்டமா இருக்குதோ, அதை எது டிஃபிகல்ட்டா இருக்குதோ அதை மட்டும் எடுத்து போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன். நம்ம அல்ஹம்து சூரால வரக்கூடிய ஒரு வசனம் தான், சரிங்களா? கடைசி வசனம். அந்த வசனத்தை எதுக்கு போட்டுக்கிறாங்க? இந்த இடத்துல நமக்கு ஒரு மத்து வந்திருக்கு. இதை நம்ம எப்படி உச்சரிக்கணுங்கிற முறையைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இது எல்லாம் ஈஸி தான், சரிங்களா? இதெல்லாம் நம்ம எழுத்து கூட்டினாலே இது வரைக்கும் படிச்ச பாடம் தான், ரொம்ப ஈஸியா வந்துடும். இப்போ நம்ம பாடம் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன? இந்த மத்து எங்க வந்திருக்குதோ இதை உச்சரிச்சு பழகணும், கரெக்டா? இப்போ இந்த மத்தை மட்டும் பாருங்க. வாவ் ஜபருவ லாம் லாத் ஜபரு லல், லாத் அலிஃப் ஜபரு லா, வலல்லா. இந்த சத்துக்காக இந்த இடத்துல நம்ம ஒரு இல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம வச்சிடணும். எப்பயும் போல முன்னாடியே பார்த்ததுதான். இந்த இல்லுங்கிற ஒரு சவுண்டு இது முடிவுல வந்துடணும். இதனுடைய அலிஃபோட முடிவுல இந்த இல், காரணம் இந்த லாம இதுல சேர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு தெரியறதுக்காக. அதுக்கப்புறம் லாம் யா ஜேரு லீ, வலல்லா, அந்த இல் அந்த உச்சரிப்பு இங்க வரணும். வலல்லாலீன். புரிஞ்சுதா? நம்ம இங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்ன? இந்த லால் இதை எப்படி ஒன்னா இணைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம், சரிங்களா? நல்லா கவனிங்க. இந்த அலிஃபினுடைய முடிவுல, அதாவது இந்த லாத நம்ம உச்சரிப்போம், கரெக்டா? லாதையும் அலிஃபையும் உச்சரிச்சு லாத அலிஃப் ஜபரு லா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மத்து இருக்கிறனால 5 அலிஃப் நீட்டுவோம். நீட்டினதுக்கு பிறகு இந்த லாமையும் இந்த அலிஃபையும் ஒன்னா இணைக்கணும். அதனால இந்த இடத்துல ஒரு இல்ங்கிற சவுண்டு கண்டிப்பா வரணும். அப்பதான் ஒரு இணைச்சலுக்குரிய அடையாளத்தை நம்ம உருவாக்க முடியும். நல்லா கவனிங்க, ஓதுறேன். வலல்லாலீன்.
தெரியுதா நான் ஓதுற அடையாளம்? அடுத்தது பாருங்க. வாவ் ஜபர் வ, வ வ ஜ த க, வ வ ஜ த க, இதெல்லாம் ஈஸி தான். வ வ ஜ த க லா பாருங்க, லாத் அலிஃப் ஜபர் லா, இங்க லாமுக்கு சத்து வந்திருக்குது. அதனால இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? ஒரு இல், என்ன எழுத்து வருதோ அதுக்கு தோதாப்புல இந்த சவுண்டு மாறும். அதாவது இல், லாம் வந்திருக்கிறனால இல்லு, ஃபா வந்திருக்குன்னா இஃப் ஃபா, மீம் வந்திருக்குன்னா இம்மு. நம்ம ஓதும் போதே நமக்கே தெரியும். அதாவது ஒரு சுக்குன் வச்சு எப்படி நிப்பாட்டுவோம் அதே மாதிரிதான் இதுவும். இத லாஸ்ட்ல இந்த வார்த்தையினுடைய முடிவுல இதனுடைய சவுண்டை நம்ம இங்க கொண்டு வந்து சேர்த்துடணும், அவ்வளவுதான். وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى. இந்த லால் அந்த இல் அங்கிற ஒரு சவுண்டு வருதுல, அந்த சவுண்டு வரணும் அப்படிங்கிற காரணத்தினாலதான் இந்த பாடத்தை நம்ம இங்க படிக்கிறோம். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எப்படி இணைக்கிறதுங்கிற முறை தனிப்பட்ட முறையில ஒரு பாடமா இங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலி இது முன்னாடியே வரணும், பரவாயில்ல, இது இப்ப வந்திருக்குது. நம்ம கத்துக்க வேண்டிய இடம் இதுதான். சரிங்களா? அடுத்தது வார்த்தை பாருங்க. فَإِذَا جَاءَتِ الطَّامَّةُ الْكُبْرَى. இது அசல். சரிங்களா? இப்ப எழுத்து கூற்றை நல்லா கவனிங்க. ஜா, ஜீம் அலிப் ஜபர் ஜா, ஹம்சா ஜபர் அ, ஜா அ, தா ஜெருத்தி, ஜா அதி. புரிஞ்சா? இதுல ஃபர்ஸ்ட் 5 அலிஃப் நீட்டிடணும். நீட்டுவோமா? ஃபஇதா ஜாஅதி, புரிஞ்சுதா? அதி, இது 5 அலிஃப் நீட்டியாச்சு. அடுத்ததா இந்த தாவையும் தோவையும் ஒன்னா சேர்க்கணும். அப்ப எப்படி ஓதுறது? தா தோ ஜேரு தி, தித்து, தோ அலிஃப் ஜபர் தா, ஜாஅதி தா, மீம் ஜபர் ம, தாம்ம, தா லாம் பேசு துல், தாம்மத்துல் குபுரா. சரிங்களா? இப்ப நம்ம கவனிக்க வேண்டிய வார்த்தை இதையும். சரிங்களா? இதுதான் அசல். இந்த மத்தையும் நம்ம ஓதி பார்க்கறது இருக்குது. சரிங்களா? இது 5 அலிஃப், இது ஈஸி தான். இதை தான் நம்ம கவனிக்கணும். காரணம் ஏன்னு சொன்னா இங்க சத்து வந்திருக்கு. இந்த சத்து வச்சு நம்ம எப்படி உச்சரிச்சு வாசிக்கிறோம் அப்படிங்கறத நம்ம பழகணும். அதுதான் இந்த பாடமே. சரிங்களா? இப்போ பாருங்க, தா அலிஃப் ஜபரு தா, மீமுக்கு சத்து வந்திருக்கு. அப்போ மீம் வந்தா இம் அப்படிங்கிற வார்த்தை நம்ம உருவாக்கணும். இம், இம்மு போட்டுருவோமா? இம்மு போட்டா இதனுடைய சத்தத்தினுடைய முடிவுல இம் அப்படிங்கிற சவுண்ட் வரணும். நான் சொல்ற பாருங்க.
அந்த இம் முடியுதா? தாம்மத்துல் குப்ரா, அந்த சவுண்டு தான் இங்க முக்கியம். சரிங்களா? அந்த இம்முங்கிற வார்த்தை இதனுடைய முடிவுல வரணும். சரிங்களா? இங்க இம். அடுத்து பாருங்க, فَإِذَا جَاءَتِ الصَّاخَّةُ. இதை வாசிக்கிறேன் கவனிங்க. ஃபஇதா இது ஈஸி. ஜா ஜிம் அலிஃப் ஜபர் ஜா, இதை மத்து இருக்கிறனால 5 அலிஃப் நீட்டுவோம். ஹம்சா ஜபர் அ, ஜா அ, தா சாத் ஜேரு திஸ், இது ரெண்டையும் இணைச்சிடணும். சரிங்களா? ஃபஇதா ஜாஅத்திஸ், இப்போதான் இங்கே தான் நம்ம கவனிக்கணும். சாத் அலிஃப் ஜபர் சா, ஹாஃப், இங்க ஹா இருக்கு. ஹானால நாம இஹ் அப்படிங்கிற வார்த்தைய நாம இங்க கொண்டு வரணும். சரிங்களா? இந்த இஹ்ங்கிற வார்த்தைய நம்ம கொண்டு வரணும். எப்போ? இந்த சாதினுடைய முடிவுல. இப்ப பாருங்க, சா ஹ, அந்த இஹ் அந்த லாஸ்ட்ல வருதா, முடிவுல வருதா? சா ஹ, அந்த இடி அந்த முடிவுல இதனுடைய எழுத்தினுடைய உச்சரிப்பு தோன்றணும். அப்பதான் இதனுடைய வார்த்தையினுடைய உச்சரிப்பு கரெக்டா வரும். சரிங்களா? இது ரெண்டையும் இணைச்சு சொல்லணும். இங்க என்ன முடிவு? இஹ்ங்கிற வார்த்தைய இந்த சாதினுடைய முடிவுல ஒண்ணு சேர்க்கணும். அவ்வளவுதான் பாடம். அப்புறம் ஹஹ்னு சொன்னது காரணம் இது நம்ம ஏற்கனவே படிச்சது. இந்த தாவை எடுத்துடணும். இந்த ரெண்டு புள்ளி எடுத்துட்டு இந்த பேசையும் எடுத்துட்டு வக்ஃபினுடைய அடையாளம் சுக்குன் போட்டுறணும். அதனாலதான் ஹ அப்படின்னு சொல்றோம். இதனுடைய பாடத்தை நம்ம முன்னாடியே விளக்கிட்டோம். சரிங்களா? இங்க நோக்கம் என்ன? இந்த மத்தினுடைய எழுத்துக்கு பின்னால சத்து வருவது, அதுதான் இங்க பாடம். சரிங்களா? அடுத்து வலா தஹால்லூன, தஹால்லூன, அதுதான் இங்க தா ஜபர் த ஹா, கடா ஜபர் ஹா, இங்க லாது வந்திருக்குது. அப்போ இந்த ஹாவினுடைய லாஸ்ட்ல இந்த லாத இணைக்கணும். லானா இல், இதுவும் இல்லுதான். உச்சரிப்பினுடைய மஹ்ரஜை மட்டும் கொஞ்சம் மாத்தணும். இந்த லாமுக்கும் இல்லுதான், இந்த லாதுக்கும் இல்லுதான், கொஞ்சம் உச்சரிப்பு மாறும். அதை மட்டும் கவனிச்சு ஓதுனா போதும். வலா தஹால், அந்த இல்லுங்கிற வார்த்தை இங்க வரணும். தஹாலூன, புரிஞ்சுதா? அலா துஆமில் மிஸ்கீன். وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا، قَالُوا அப்படிங்கிற வார்த்தையில சின்ன மத்து வந்திருக்கு. கரெக்டா? எல்லாத்தையும் கவனிச்சு ஓதணும். இது ஒரு 3 அலிஃப் 4 அலிஃப் நீட்டலாம். சரிங்களா? உங்களுடைய கிராத் எப்படி வருதோ அதுக்கு சம்பந்தமா அதுக்கு தோதுவாப்புல இதனுடைய நீட்டலை நம்ம அதிகப்படுத்திக்கிறது குறைச்சிக்கிறது வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ காலு அவ்வளவுதான். இன்ன ஹாஉலாஇ லல்லால்லூன், இங்க கவனிப்பு என்ன, இந்த பாருங்க, ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். சரிங்களா? பல மத்து ஒரே வார்த்தையில வந்திருக்குது. இதை வாசிக்கிறேன், கவனிங்க. அலிஃப் நூன் ஜேர் இன், நூன் ஜபர் ந, இன்ன. இது முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இங்கதான் பார்க்கணும். ஹா கடா ஜபரு ஹா. இந்த ஹாவுக்கு ஒரு சின்ன மத்து வந்திருக்கு. அதனால இங்க ஒரு நம்ம 3ல 2ல இருந்து 4 அலிஃப் நீட்டலாம். சரிங்களா? இங்க ஒரு 4 அலிஃப் நீட்டணும். அதுக்கப்புறம் வாவுக்கு மேல ஹம்சா இருக்கு, கரெக்டா? இப்போ நம்ம ஹம்சாவை தான் எடுக்கணும், வாவை எடுக்க கூடாது. சரிங்களா? இந்த வாவுங்கிற வார்த்தை சும்மா வந்திருக்கு, நம்ம ஹம்சாவை தான் நம்ம பார்க்கணும். ஒரு எழுத்துக்கு மேல ஹம்சா வந்துச்சுன்னா அப்போ கண்டிப்பா நம்ம ஹம்சாவை தான் எடுக்கணும். இதை மறந்துடாதீங்க. சரிங்களா? நம்ம எதை உச்சரிக்கணுங்கிறத மறந்துடாதீங்க. இங்க ஒரு வாவுக்கு மேல ஹம்சா வந்துச்சுன்னா நம்ம ஹம்சாவை தான் எடுக்கணும். திருப்பி திருப்பி சொல்ற காரணம், குரான்ல பல இடங்கள்ல இந்த மாதிரி வரும், அப்போதைக்கு குழம்பிடக்கூடாது. ஹம்சா தான் வரும். சரிங்களா? ஹம்சா பேசு உ, ஹா உ. அடுத்து பாருங்க, லாம் அலிஃப் ஜபர் லா. இங்க பெரிய மத்து இருக்கு, சோ நம்ம 5 அலிஃப் நீட்டுறோம். அதுக்கப்புறம் ஹம்சா ஜேரு இ, லா இ. இந்த வார்த்தையை உச்சரிக்கிறேன், கவனிங்க. இன்னஹா உலாஇ. அவ்வளவுதான், இதெல்லாம் ஈஸி. அடுத்ததான் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது, லாம் ஜபர்ல லாத் அலிஃப் ஜபர் லா, லா. இந்த லாமுக்கு ஒரு ஷத்து வந்திருக்கா, அப்போ லாமு வந்தா நம்ம இல்லு போடணும். புரிஞ்சதுல? இல்லு இந்த இடத்துல உருவாக்கணும். அப்போ முடிவுல வருதா ஒரு சவுண்ட் இல்லு, அந்த இல்ல தான் நம்ம இங்க கொண்டு வர்றோம். லாம்பாவ் பேசு லூ, நூன் சபர் ந. நம்ம வக்ஃபினுடைய ஆயத்து இருக்கிறனால வக்ஃபுக்காக இந்த ஜபரை எடுத்துட்டு நம்ம சுக்குன் போட்டுருவோம். இதெல்லாம் ஏற்கனவே படிச்சதுதான். நம்ம பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓதுறேன், கவனிங்க. வ
إذا رأوهم قالوا إن هؤلاء لضالون.
போதும், அல்ஹம்துலில்லாஹ். சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம மத்தோடைய சட்டங்களை ஃபுல்லா படிச்சுட்டு இப்போ அதை அமல்படுத்தியிருக்கிறோம். கரெக்டா ஒரு மத்தை எப்படி உச்சரிக்கிறதுங்கிற முறையை தெளிவா படிச்சிருக்கிறோம். நீங்க அதிகமான முறையில நான் ஓதும் போதே என் கூட சேர்ந்து ஓதி பாருங்க, அது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அப்போதைக்கு கொஞ்சம் உங்களுக்கு புரிபடும். அப்புறம் நீங்க ஒரு முறை தனியா உட்கார்ந்து ஓதி பாருங்க. சரிங்களா?
புரியாத விஷயத்த திருப்பியும் ஒரு தாட்டி எடுத்து பாருங்க. பார்த்தும் புரியலைன்னா என்கிட்ட கேளுங்க, நானே சொல்லித்தரேன். சரிங்களா? நானும் டயத்தை ஒரு 5 நிமிஷத்துல இருந்து 8 நிமிஷத்துக்குள்ள முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த காணொலி அதையும் தாண்டி போகுதுன்னு தான் நினைக்கிறேன். காரணம் ஏன்னு சொன்னா, நம்ம ஒரு பாடத்தை கை வச்சுட்டோம்னு சொன்னா அந்த பாடத்தை A to Z ஃபுல்லா முடிக்கணும். அப்ப மத்துன்னு ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா மத்தினுடைய பாடத்தை ஃபுல்லா முடிச்சாதான் ஒரே சபையில அந்த ஒரே அமர்வுல உங்களுக்கு ஃபுல்லா விளங்கும். இப்போ பாதி நாளைக்கு பாதி வச்சோம்னு சொன்னா அது உங்களுக்கு பாதி பாதியா ஆகி ஒரு பாகமா அது பிரிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு புரியாத மாதிரியே இருக்கும். அதனாலதான் ஒரு பெரிய வீடியோவா போடுறதுக்கு காரணம். ஒரு பாடம் அதை அப்பவே ஃபுல்லா முடிச்சிட்டோம்னு சொன்னா அது உங்களுக்கு தான் நல்லது. சரிங்களா? இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பலரும் குர்ஆன் ஓதுறதுக்கு கத்துக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. ஆனா அதுக்குற வழிகள், சரியான வழிகள் கிடைக்கல, அவங்களுக்குரிய சூழ்நிலைகள் கிடைக்கல. ஆக இத ஷேர் பண்ணுங்க. அவங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கொடுத்தாலே போதும். ஒரு மாசத்துல கண்டிப்பா ஈஸியா சுலபமா ஓதி முடிக்கலாம். இதுக்கு நான் கேரண்டி. சரிங்களா? தெரியாத விஷயத்த கண்டிப்பா போன் அடிச்சு கேளுங்க, நானே சொல்லித்தரேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா எல்லாருக்கும் குர்ஆன் ஓதுவதற்கு தௌஃபீக் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.